Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டைலில் தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அரை கிலோ தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டே ரெண்டு மீடியமான சைஸில் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூண்டு இஞ்சி அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து கறிவேப்பிலை பச்சை மிளகாயை வச்சுருக்கிறேன். மீதியெல்லாம் நம்ம போடும்போது பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ அதுக்கு வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம், இப்போ ஜீரகம், ஜீரகம், கடுகு. இப்போது கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உடச்ச உளுந்து ஒரு ஸ்பூனு. இது நல்லா சேவரட்டும். இப்போது சேவந்துடுதுங்க பெருங்காயம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பூண்டு பூண்டு இஞ்சி இது நல்லா வதங்கட்டோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ இதுக்கு கல் உப்பு போடுறேன், தேவையான உப்பு. நல்லா வதங்கிட்டு பாருங்கள் வெந்தயம், இது வெங்காயம். இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கறிவேப்பிலை போட்டு இப்போது தக்காளி அரை கிலோ நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதை கொட்டிடுறேன். இப்போது அதுக்கு ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக சில்லி போட்டுக்கலாம். சில்லி, இப்போ மல்லித்தூள், மல்லித்தூள், இப்போ மஞ்சத்தூள் மஞ்சத்தூள், இப்போ கரம் மசாலா கரம் மசாலா போட்டுக்கலாம் கொஞ்சம். இது அப்படியே வேகட்டுங்க. இது அப்படியே வேகட்டும். அந்த தக்காளி தண்ணி அப்படியே சொத சொதனை இறங்கி நல்லா குழம்பி வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். தொக்கு ரெடி ஆகிடுது. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் வந்து இந்த கேரளா ஸ்டைலில் இன்றைக்கி செய்திருக்கிறேன். இந்த தொக்கு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும், சாதத்துலேருந்து எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இந்த தொக்கை ரெடி ஆகிடுது. இப்போ அது மேலே நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கேரளா தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. இது ஒரு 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 ஊருக்கு ஒரு ஒரு விதம் செய்வாங்க. அதனால் நான் இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் செய்திருக்கிறேன். இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் இது கரெக்டாக இருக்கும். அதனால் இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.